வணக்கம். நாட்டில் வழமை போலும் பலவாறான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் சில முக்கியமான விடயங்கள் இங்கு நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பார்க்க போனால், திருகோணமலை புத்த சிலை விடயத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறிய கருத்தை மீளப்பெற வேண்டும் என்ற ஒரு கூற்று எழுந்துள்ளது. தமிழ் மக்களிடம் அவர் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தமிழ் மக்கள் அனைவரும் வாக்களித்தார்கள். அந்த தமிழ் மக்களுக்கு சஜித் துரோகம் இழைத்துள்ளார். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட எம்பியுமான சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். அந்த வகையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சுகளுக்கு நிதி தூக்கீடுகள் மீதான குழுநிலை விவாதத்தின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டும் இருக்கின்றார். திருகோணமலை செய்த விவகாரம் தமிழ் மக்கள் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரலாற்று ரீதியாக பார்த்தால் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழர்கள் எவரும் அரச அதிபர்களாக பதவி வகிக்கவில்லை. திருகோணமலை மாவட்டத்தில் தமிழரின் இனப்பரம்பலை இல்லாதொழிப்பதற்கு தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் வருகின்றது. இதன் அடிப்படையில் தான் அண்மையில் புத்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதுபோன்று இந்த இனவாதம் பூதமாக வெளிக்கொண்டும் வந்து கொண்டிருக்கிறதாக இங்கு குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன பிக்குகளை கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக அரசியல் செய்தார். இந்த அரசாங்கமும் அதே வழியில் தான் பயணிக்கின்றது. திருகோணமலை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் புத்த சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. அது போலீசாரால் அகற்றப்பட்டு பின்னர் அதே போலீசார் அதே இடத்தில் இந்த புத்தர் சிலையை வைத்தும் இருக்கின்றார்கள். அந்த சம்பவம் குறித்து சபையில் உரையாற்றிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த சம்பவத்தை தேசிய பிரச்சனையாக பார்க்க வேண்டும், புத்த சிலையை அதே இடத்தில் வைக்க வேண்டும் என்று ஆக்ரோஷமாக சபையில் குறிப்பிட்டும் இருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும் என்று எண்ணி தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களித்து இருக்கின்றார்கள். எனவே சஜித் பிரேமதாச இந்த கருத்தை மீள பெற வேண்டும், தமிழ் மக்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு சஜித் துரோகம் இழைத்துள்ளார். அவர் பகிரங்க மன்னிப்பு கோரினால்தான் இந்த நாட்டுக்கு ஒரு நீதியாக அமையும் என்றும் இவர் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். இந்த நாட்டில் மதத்தை முன்னிலைப்படுத்துவதுதான் காலங்காலமாக பிரச்சனைகள் தோற்றம் பெற்று வருகின்றன. திருகோணமலை மாவட்டத்தில் குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் இராணுவத்தின் ஒத்துழைப்புடன் முப்பது விகாரைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. திரியாய் பகுதியில் இரண்டு சிங்களவர்களுக்கான ஒரு விகாரை கட்டப்பட்டு இருக்கின்றது. கிழக்கில் பல இடங்களில் காணிகள் சட்டவிரோதமான முறையில் கைப்பற்றப்பட்டு விகாரைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. அரசாங்கம் இதனை தடுக்க வேண்டும், இல்லையேல் இந்த நாட்டின் நல்லிணக்கம் இல்லாத ஒழியும் என இவர் அபாயகரமாக ஒரு விடயமாக இங்கு குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஜனாதிபதியுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது திருகோணமலை விவகாரம் பற்றி பேசினோம்.
அவரும் ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொண்டார். உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டும் இருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி சபையில் ஆற்றிய உரை நம்பிக்கை அளித்ததாக அவர்கள் குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். இருப்பினும் சகல விடயங்களையும் நம்பிக்கை கொள்ள முடியாது. இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் போது ஏன் யாழ் தையிட்டி விகாரை குறித்து அவதானம் செலுத்தவில்லை என்று கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஆகவே சிலைகளை அடிப்படையாக கொண்டு முரண்பாடுகள் திட்டமிட்ட வகையில் தோற்றுவிக்கப்படுகின்றன. அரசாங்கம் இதனை தடுத்தாக வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து மற்றும் ஒரு புதிய ஒரு விடயமாக நாட்டில் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு காண்பது உட்பட்ட பல விடயங்கள் அடங்கிய அரசமைப்பு உருவாக்குவது தொடர்பான பொறிமுறை ஒன்றை புதிய ஆண்டு புரிந்ததும் ஜனா ஜனவரி ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிட்டு இருக்கின்றார். அதேபோல நேற்றைய தினம் இந்த மாலை நிகழ்வின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டு இருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் அக்கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட குழுவினரும் ஜனாதிபதிக்கும் இடையில் நடந்த கலந்துரையாடல் போதே மேற்கண்டவாறு விடயங்கள் இங்கு குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த சந்திப்பு குறித்து தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் பல விடயங்களையும் இங்கு குறிப்பிட்டும் இருக்கின்றார். ஜனாதிபதி பதவியேற்று அதன் பின்னர் அவரது அரசு அதிகாரத்துக்கு வந்து ஒரு வருடத்தின் பின்னர் தான் இப்போது இந்த சந்திப்பு இடம்பெற்று இருக்கின்றது. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முதலாவதாக கூறிய விடயம் புதிய அரசமைப்பு ஒன்று வரும் என்பதாகும். அது விரைவாக துரிதமாக நடைபெற்று வருகின்றது என்பதை இங்கு அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். ஆனால் ஒரு வருடம் ஆகியும் தமிழ் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று இந்த விடயத்தில் அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். அவர் அடுத்த ஜனவரியில் இருந்து நடவடிக்கை எடுப்பார் என எங்களுக்கு உறுதியும் வழங்கியிருந்தார். அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் ஆகியவை ஒரு வருடத்துக்குள் நடத்தப்படும் என உறுதி கொடுத்திருக்கின்றார். இதை அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். இங்கே இந்த உறுதிமொழியில் ஐம்பது வீதம் நடைமுறைப்படுத்திவிட்டோம், உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்திவிட்டோம், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு எங்களுக்கு இன்னும் சொற்ப காலம் தேவைப்படுவதாக அவர் குறிப்பிட்டு இருக்கின்றார். ஆனால் நடத்துவோம் என்ற உறுதிமொழியை அளித்தும் இருக்கின்றார். எனினும் இப்போது அவர் ஒரு விடயத்தை சொல்லவில்லை. மாகாணங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்கள் பறித்து எடுக்கப்படக்கூடாது, பொறுப்பு குரல் பற்றிய விடயங்கள் பற்றி எல்லாம் எடுத்துரைத்தோம். எங்கள் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பல்வேறு விதமான பிரச்சனைகள் பற்றிய விடயங்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்துரைத்தார்கள் என குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். எங்களோடு பேசினார், ஆனால் பல முக்கியமான விடயங்களையும் பேசியிருக்கிறதாக இவங்க குறிப்பிட்டு இருக்கிறாங்க. தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதான கட்சி என்ற முறையில் இந்த தொடர்ந்து உரையாடல் நடைபெற்றதாகவும் அரசியல் கைதிகளில் விடுதலை குறித்து நாங்கள் பேசியிருக்கின்றோம். குறிப்பாக அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அரசியல் கைதிகள் என்ற சொற்றொடர் இருப்பதை நான் அவருக்கு சுட்டிக்காட்டியுள்ளேன். அப்படி குறிப்பிடுகையில் நாடாளுமன்றத்தில் அவரது அமைச்சர்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று பேசியிருக்கின்றார்கள்.
அதையும் நான் அவருக்கு சுட்டிக்காட்டினேன். அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அரசியல் கைதிகள் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை அவருக்கு படித்தும் காட்டியிருக்கின்றேன். எட்டு பேர் தான் அப்படி இருக்கின்றார்கள். அவர்கள் நீண்ட காலம் இருக்கின்றார்கள். அதை சுட்டிக்காட்டியும் இருக்கின்றேன். அவர்களில் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் அடிப்படையில் தான் அவர்கள் சிறையில் வைக்கப்பட்டு குற்றவாளியாக இருக்கின்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டு இருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் நீண்ட கால சிறையில் இருக்கின்றார்கள். இவற்றை கவனத்தில் எடுத்து அவர்களை விரைந்து விடுவிக்குமாறும் தாழ்மையுடன் கேட்டதாகவும் அவர் குறிப்பிட்டு இருக்கின்றார். திருகோணமலையில் புத்த சிலை வைக்கப்பட்ட விடயம் பற்றி சுட்டிக்காட்டினோம். அங்கு எந்த காலத்திலும் புத்த சிலை இருக்கவில்லை. ஒரு விகாரை பக்கத்தில் இருக்கின்றது. அது சம்பந்தப்பட்ட ஒரு சின்னமாக கட்டப்பட்டு இருந்தது. அதை அக்குளிர்பான விற்பனை செய்யும் நிலையமாக மாற்றி இருக்கின்றார்கள். அது அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாகும். அதனை அகற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவு இருந்தபோது அதனை அகற்றாமல் தடுப்பதற்கே புத்த சிலை புதிதாக கொண்டு போய் வைக்கப்பட்டு இருக்கின்றது. ஆகவே இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்பதனையும் அவருக்கு நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இதை வைத்து இனவாதத்தை கிளப்புவதற்கு எல்லா பக்கத்திலும் ஆட்கள் தயாராக இருப்பதாகவும் பிக்குமார் சிலர் இங்கிருந்து அங்கு சென்று இதனை ஊதி பெருப்பிக்க நடவடிக்கை எடுக்கின்றார்கள் எனவும் இவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். அதேவேளை எங்களுடைய மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் தேவையில்லாமல் அப்படிப்பட்ட விகாரைகளை அமைப்பது தவறு என்பதையும், உதாரணத்துக்கு திரியாயில் இரண்டே இரண்டு பௌத்தர்கள் தான் இருக்கின்றார்கள். அங்கு இரண்டு விகாரைகள் கட்டப்பட்டு இருக்கின்றன. குச்சவெளி பிரதேசத்தில் செகலத்தில் முப்பத்து எட்டு விகாரைகள் புதிதாக கட்டப்பட்டு இருக்கின்றன. பௌத்தர்கள் வாழும் இடத்தில் அவர்களுடைய வழிபாட்டுக்கு விகாரைகள் கட்டப்படுவதில் எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஓர் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்காக கட்டப்பட்டு அப்படி செய்வது இனங்களுக்கிடையில் பல முரண்பாடுகளை ஏற்படுத்தும் என்று அவர்கள் இந்த ஒரு குழுச்சபையில் குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். பார்க்கலாம் இது தொடர்பாக நாட்டில் என்னென்ன இன்னும் பலவாறான விடயங்கள் நடக்கப் போகின்றது என்று. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவுடன் சந்திக்கலாம். வணக்கம்.